சற்றுமுன் திமுகவில் பரபரப்பு. முக்கிய தலைகளை அதிரடியாக நீக்கிய ஸ்டாலின், பதட்டத்தில் மூத்த அமைச்சர்கள். அதாவது தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின் முக்கியமான மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரை ஸ்டாலின் மாற்ற உள்ளாராம். இவரை பற்றி புகார்கள் முதல்வர் ஸ்டாலினுக்கு சென்றுள்ளன. லோக்சபா தேர்தல் நேரத்தில் இவர் பாஜகவிற்கு ஆதரவாக சில இடங்களில் வேலை பார்த்து உள்ளாராம். இந்த மூத்த அதிகாரியை தூக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளாராம். தற்போது முக்கிய பொறுப்பில் உள்ள இவரை டம்மி போஸ்டிங் ஒன்றிற்கு மாற்ற ஸ்டாலின் முடிவு செய்துள்ளாராம். அதோடு லோக்சபா தேர்தல் முடிந்ததும் பல ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகளை பல மாற்றங்கள் உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளன. கடைசியாக கடந்த ஜனவரி மாதம் தமிழ்நாட்டில் ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டனர். மொத்தம் பனிரெண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணி மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. குறிப்பாக திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், தென்காசி, செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் புதிய ஆட்சியாளர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியாளராக பாஸ்கர பாண்டியன் நியமனம் செய்யப்பட்டார். சேலம் மாவட்ட ஆட்சியாளராக ஆர். பிருந்தாதேவி, திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியாளராக தர்பகராஜ் நியமனம் செய்யப்பட்டார். அதேபோல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளராக அருண்ராஜ், தென்காசி மாவட்ட ஆட்சியாளராக கமல் கிஷோர் நியமனம் செய்யப்பட்டார். மேலும் வேலூர் மாவட்ட ஆட்சியாளராக சுப்புலட்சுமி நியமனம் செய்யப்பட்டார். அது தவிர திருவண்ணாமலை ஆட்சியாளராக இருந்த முருகேஷ் இப்போது வேளாண் துறை இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டார். அதேபோல வேலூர் ஆட்சியாளர் குமரவேல் பாண்டியன் தோட்டக்கலை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தென்காசி மாவட்ட ஆட்சியாளராக இருந்த ரவிச்சந்திரன் உயர்கல்வித்துறை துணை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். இது தவிர Lakshmi I A S, Prakash I A S, Natarajan I A S ஆகிய அதிகாரிகளுடன் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். லோக்சபா தேர்தலை மனதில் வைத்து அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டனர். நிர்வாக காரணங்களை காட்டி நிர்வாகத்தில் குளறுபடி ஏற்படக்கூடாது என்பதால் நீண்ட காலம் ஒரே இடத்தில் இருக்கும் ஆட்சியாளர்கள் மாற்றப்பட்டனர். லோக்சபா தேர்தலுக்கு பின் மாற்றம். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின் ஐ ஏ எஸ், ஐ பி எஸ் அதிகாரிகள் பலர் மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் டெல்லி செல்ல உள்ளனர். தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு டாப் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மத்திய அரசின் பணிகள் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் டாப் செயலாளராக இருக்கும் இரண்டு பேர் டெல்லி செல்ல அழைக்கப்பட்டு உள்ளனர் என்று கூறப்படுகிறது.
இரண்டு
இரண்டு பேருமே தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செயலாளர் பதவி இருக்கின்றனர். முக்கியமான சில துறைகளிலே அவர்கள் கீழ்தான் உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் டாப் சாய்ஸ் இவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இரண்டு பேருமே தற்போது டெல்லிக்கு மத்திய பணிக்கு செல்ல இருக்கின்றனர். தமிழக அரசு இதற்கு ஒப்புக் கொண்டதாக கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சரக முடிவை தமிழ்நாடு அரசு எதிர்க்கவில்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் மாற்றப்படுவதோடு சேர்ந்து பல அதிகாரிகள் மாநில அளவில் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதன்படி பல செயலாளர்கள் முக்கிய பொறுப்பில் மாற்றப்பட உள்ளதாகவும், முக்கிய தலைமைச் செயலகம் முக்கியமான சில துறைகளை கவனிக்க செயலாளர்கள் மாற்றப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வருகின்றன. லோக்சபா தேர்தல் முடிந்ததும் இந்த மாற்றம் நடக்கும் என்று கூறப்படுகிறது. தேர்தல் ரிசல்ட் வரும் வரை அதிகாரிகளை மாற்ற முடியாது என்பதால் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வந்ததும் இடமாற்றம் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.
இந்த.
இந்த நிலையில்தான் திமுக அமைச்சர்கள் யார் தேர்தலில் சரியாக வேலை செய்யவில்லை என்பது குறித்த சர்வே நடத்தப்பட்டு அவர்களின் பெயரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த முக்கிய புள்ளிகள் அதிரடியாக நீக்க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளாராம். தற்போது தகவல் பரவி வருகிறது.